மணல், காற்று, சூரியன் மட்டும் இருக்கும் பாலைவனத்தின் ஒரு அஞ்சு நட்சத்திர ரயில் ஓடுது அப்படின்னா அது எப்படி சாத்தியம்? அதுதான் ட்ரீம் ஆஃப் the dessert, அதாவது மணல் நாட்டின் கனவு ரயில். சவுதி அரேபிய அரசு மற்றும் இத்தாலியின் ஆர்சனேல் குரூப் சேர்ந்து உருவாக்கும் மத்திய கிழக்கின் முதல் அஞ்சு நட்சத்திர லக்ஸுரி ரயில் இது. இது வெறும் ரயிலா அல்லது ஒரு ராஜ மாளிகையா? இந்த ரயிலில் பதினைந்து வண்டிகள் இருக்கும். ஒவ்வொரு வண்டியும் ஹோட்டல் மாதிரி. தேர்ட்டி ஃபோர் பிரைவேட் சூட்டுகள், அதில் கிங் சைஸ் படுக்கை, லக்ஸுரி பாத்ரூம், தனி லிவிங் ரூம், அதிலும் கூட மினி பார், சாப்பாட்டு மேசை, தனி ஜன்னல் பார்வை. அது மட்டும் இல்ல, இந்த ரயிலில் ஒரு ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட், ஒரு லக்ஸுரி லவுஞ்ச் பார், மெனஸ் ஒரு அப்சர்வேஷன் கார் இருக்கும். அதிலிருந்து பாலைவனத்தின் சூரிய உதயமும் அஸ்தமனமும் நேரடியாக பார்க்கலாம். இந்த ரயிலை உருவாக்க சவுதி அரசு ஆர் ஐநூறு கோடி ரூபாய், சுமார் நூத்தி முப்பது மில்லியன் முதலீடு செய்கிறது. ஐநூத்தி ஆறில் இந்த ரயில் ரியாத் முதல் அல் குரையத் வரை சுமார் ஒன் ஃபைவ் நூறு கிலோமீட்டர் தூரம் செல்லும். இந்த பாஸ்ல என்ன கிடைக்கும் தெரியுமா? முன்னாடி எந்த சுற்றுலாவிலும் பார்க்க முடியாத பழைய வரலாற்று நகரங்கள், யுனெஸ்கோ பாரம்பரிய இடங்கள் மற்றும் அற்புதமான பாலைவன பார்வைகள். ஒரு ரயில் பயணம் எப்படி சொகுசாக இருக்க முடியும்? இந்த ரயிலின் வடிவமைப்பை உலக புகழ்பெற்ற டிசைனர் அலைன் அஸ்மார் டமன் செய்துள்ளார். அவர் சவுதி கலாச்சாரம் பிளஸ் நவீன அழகு இரண்டையும் கலந்த வடிவமைப்பு செய்துள்ளார். அதாவது நீங்க ரயிலுக்குள் இருந்தாலும் அதன் ஒவ்வொரு மூலையும் பழமையும் புதுமையும் கலந்த ஒரு கலை. ஏன் இதை ட்ரீம் ஆஃப் the dessert என்று அழைக்கிறாங்க என்றால், இந்த ரயிலில் பயணம் செய்வது ஒரு சாதாரண அனுபவம் அல்ல, அது ஒரு கனவு போல இருக்கும். நீங்கள் ஜன்னல் வழியா பார்க்கும் ஒவ்வொரு காட்சியும் மணலில் மிதக்கும் ஒளி, தூரத்தில் சூரியன், மெதுவாக ஓடும் லக்ஸுரி ரயில் ஒலி, இதெல்லாம் சேர்ந்து ஒரு சினிமா காட்சி மாதிரி இருக்கும். இது ஒரு ரயில் இல்லை நண்பா, மணல் நாட்டின் கனவு. இப்போ தொடங்க போகுது. உலகமே வியக்கும். ட்ரீம் ஆஃப் the dessert கதையை கேட்க தயாரா?
பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான இது போன்ற தகவலாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெறவும் முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புறோம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பம் என் திட்டம். இந்த ரயில் திட்டம் சவுதி அரேபியா ரயில்வேஸ் இட்ஸ்ஏஆர் மற்றும் இத்தாலிய லக்ஸரி ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனம் ஆர்சனல் குரூப் இணைந்து உருவாக்கியுள்ளது. இது மத்திய கிழக்கு மண்டலத்தில் மிடில் ஈஸ்ட் முதல் அஞ்சு நட்சத்திர ரயில் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திட்டத்தின் முக்கிய நோக்கம் சவுதி விஷன் டுவெண்ட்டி முப்பத்தி இன் ஒரு பகுதியாய் சவுதி அரேபியாவின் பாரம்பரியத்தையும் டெசர்ட் லேண்ட்ஸ்கேப் ஐ உலகிற்கு காட்டுவதற்கான கட்டமைப்பாகும். கட்டுமானம் ஒப்பந்தம் டச் இருபத்தி நான்கில் இந்த ஒப்பந்தம் முடிவடைந்தது. வடிவமைப்பு அம்மடைந்து அறிவிக்கப்பட்டது. ரயிலில் பதினான்கு வண்டிகள் உள்ளன. முப்பத்தி நான்கு லக்ஸரி சூட்டுகள் மிகவும் நிபுணத்தன்மையுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மரபு மற்றும் மிகப்பெரிய டெசர்ட் மனோதுடிப்புகளை கொண்டு பரிமாற்றமான வடிவமைப்பு ஹெக்ரா, ஹைல் போன்ற சவுதியின் முக்கிய ஹுவிட்களிடமிருந்து உணர்திறன்களை எடுத்துள்ளது. நீங்கள் வந்து இதுவரை ஒரு வாடிக்கையாளர் மட்டுமே இல்லாமல் ஒரு சேர ரயிலின் ஓட்டுநர் போல உள்வாங்கும் பயணத்தை நினைத்துள்ளீர்களா? உங்கள் பதில் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சரி பதில் ஆம். இத்திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரிவிக்கப்படுகிறது. கட்டுமானம் செலவு பிற விவரங்கள். இந்த திட்டம் சுமார் Saudi riyal two hundred million முதலீடு என குறிப்பிடப்பட்டுள்ளது.
யுஎஸ் பிப்டி த்ரா மில்லியன் என்று சில ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. தயாரிப்பு: வண்டிகள் இத்தாலியில் தயாரிக்கப்படுகின்றன. முழுமையாக சவுதி ஸ்டைல் மற்றும் மரபுத்தன்மையுடன் வடிவமைக்கப்பட்டு. ஓட்ட நேரம்: வலைக்கோயிலிருந்து ஒன் நூறு கிமி பயணம் செய்யும் திட்டம் உள்ளது. ரியாத்திலிருந்து அல் குரையாத் வடக்கு அங்கம் வரை. ஆரம்ப சேவை தேதி மூன்றாம் காலாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என திட்டமிடப்பட்டுள்ளது. முக்கிய சிறப்பம்சம்: இந்த ரயில் சளலம் வலை இல்லாமல் சிறிய பயணிகள் மட்டுமே, சுமார் எண்பத்தி ரெண்டு பயணிகள் மட்டுமே முப்பத்தி ஆறு சியூட்டுகளில் வசிக்கலாம். பயண அனுபவம் பற்றி சொல்றது: ஒவ்வொரு சியூட்டும் மாடர்ன் லக்ஸரி வடிவமைப்புடன் இருக்கும். மரபு சவுதி கலாச்சார அலங்கார குறிப்புகள் உள்ளன. சோலிட் வுட், நிலம் நிறம் ஆதி. பொது பகுதி, வைபார், லவுஞ்ச், ஸ்டார் பார்களை நினைவூட்டும் வடிவமைப்புகள் உள்ளன. இரவில் நடத்திய நட்சத்திர வானத்தைப் போல சந்திர வெளிச்சம் வழியாக கூரையுள்ள கண்ணாடி கூரைகளும் இருக்கலாம் என்று கூறப்பட்டது. உணவு என் பாரம்பரியம் ஒரு காரியம் இல்லை. சவுதி உணவு கலந்த சர்வதேச தலை சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற சமையலர்கள் இணைந்து பயணிகள் களைத்திருக்க இருப்பார்கள். வழி: ரயில் சவுதியின் அடிக்கடி பாரிய தோற்றங்கள் மற்றும் சிறிய நகரங்கள் வழியாக பயணம் செய்யும். உதாரணமாக ஹேல், அல் கசிம் உள்ளிட்டவை. மெடின் சமைப்பும் உள்ளடக்கமாக பயணிகள் கலாச்சார நிகழ்ச்சிகள் அனுபவிக்க வாய்ப்பு. பல்வேறு உரையாடல்கள், ஆராய்ச்சிய நிகழ்ச்சிகள், கலைப்படைப்புகள் அனைத்தும் பயணத்தின் ஒரு பகுதி. நீங்கள் ஒரு ரயிலில் நட்சத்திர வானத்துக்கு நேராக நிதானமாக பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்தாயா? உண்மை, இங்கு அது உருவாக்கப்பட்டுள்ளது. சிறப்பம்சங்கள்: ஸ்லோ டிராவல் கான்செப்ட். ரயில் வேகமானது அல்ல, நிதானமான அனுபவம். தங்கியதறியாத வளங்கள் கொண்டு பயணம் செய்யப்படுகிறது. வடிவமைப்பு: பிரபலமான வடிவமைப்பாளர் அலின் அஸ்மார் டம்மா இந்த ரயிலின் இருப்பிடங்களின் வடிவமைப்புக்கு பொறுப்பேற்றுள்ளார். சுற்றுச்சூழல் அண்ட் டெசர்ட் சூழல் தொடர்பு. அழகான மணல் கரைகள், சவுதி அரேபியாவின் பழம் கொண்ட கலாச்சார அழகு அனைத்தும் பயணத்தில் உட்படுத்தப்பட்டுள்ளன. முக்கிய வழி நிறுத்தங்கள்: ரியாத் முதல் ஆரம்பித்து வடக்கு வரை செல்லும் போது மத்திய சவுதி நகரங்களுடனும் பாரம்பரியதாரிடமுமாக செல்லும் வகையில் தொகுக்கப்பட்டுள்ளது. ஆலாட்டு விதமான அனுபவம். பயணிகள் ரயில் ஓடும்போது மட்டுமல்ல, அந்த இடங்களின் கதை, கலாச்சாரம், இயற்கை பொதுவான அனுபவத்தை எடுத்துக்கொள்வார்கள். பயணம் எப்படி தொடங்குகிறது? அறிக்கைப்படி ரயில் ரெண்டு அறுபத்தி ஆறின் மூன்றாம் காலாண்டில் தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புக் செய்தல் மற்றும் விலை விவரங்கள் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை. பயண காலம் ஒரு நாள் அல்லது இரு நாள் வகையில் இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. பயணம் ஆரம்ப இடம் ரியாத், நிறைவு இடம் அல் குராயத். சரிபார்த்தது பொன்னினொன்னூறு கிமி பயணம். நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். லக்ஸரி பயணமாகும். ஆகவே முன்பதிவு விதிமுறைகள் வாடிக்கையாளர்கள் உயர்ந்த தரத்திற்கு முக்கியம் என்ற என்ற கருத்தோடு செயல்பட்டு இருக்க வேண்டும். இத்தகைய ரயில் ஒரு பயணம் மட்டுமல்ல, அது கதை, உணர்ச்சி, நட்சத்திரங்கள் மத்தியில் ஓடும் மணல் புயல் போன்றது.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுபவம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.